எழுபத்தொரு சதவீதம் அதிகம் சொத்து சேர்த்த கோவை எம்எல்ஏ பதறியடித்து ஓடிய எஸ்பி வேலுமணி செங்கோட்டையன். அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோவையில் மாவட்டத்தில் பத்துக்கு அதி தொகுதியில் அதிமுக வென்று தற்போது பத்து எம்எல்ஏக்கள் அதிமுக வசம் உள்ளனர். அதில் முக்கியமானவர் தான் கோவை வடக்கு தொகுதியின் அம்மன் அர்ஜுனன். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி லஞ்ச ஒழிப்பு போலீசார் இன்று அதிரடி சோதனை செய்தனர். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருந்த காலத்தில் அம்மன் அர்ஜுனன் தனது வருமானத்திற்கு அதிகமாக எழுபத்தோரு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் அளவிற்கு கூடுதல் சொத்து சேர்த்திருப்பதாக காவல்துறை வழக்கு பதிவு செய்து சோதனை நடத்தி இருக்கிறது. இது குறித்து கடும் கண்டனம் தெரிவித்திருந்த தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கோவை மாநகர மாவட்ட கழக செயலாளரும் கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான அன்பு சகோதரர் அம்மன் அர்ஜுனன் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையை ஏவியுள்ள திராவிட மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது தமிழ்நாட்டில் இருக்கும் நடக்கும் விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் ஊழல் நடக்காத துறையே இல்லை. நாடறிந்த ஊழல் திலகங்களான அவர்கள் நாட்டில் நடக்கும் பிரச்சனைகளையும் அதனை சரி செய்ய தில வக்கில்லாத திங்கள் தங்கள் நிர்வாக திறமையின்மையும் மறைக்க திசை திருப்ப ஏதும் ஆவி ஆயுதங்கள் ஒன்றாக மாறிவிட்டதுதான் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. அதிலும் கடந்த சில வாரங்களாக ஊர் ஊராக செல்லும் முதல்வர் ஸ்டாலின் தான் நடத்தும் கூட்டாட்சி மக்களிடையே பெரும் வெறுப்பையும் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற மக்களின் ஒருமித்த எண்ணத்தையும் உணர்ந்ததன் வெளிப்பாடுதான் நம் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது ஏவப்பட்டுள்ள இந்த ஒரு சோதனை. இப்படியாக இது குறித்து பேட்டி அளித்துள்ள கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன், காலையில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது தகவல் வந்தது. நான் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தேன். இந்த சோதனை முன்பே வரும் என எதிர்பார்த்தேன் என கேஷுவலாக கூறினார். சோதனை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் வேளையில் அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையனும் உள்ளூர் முன்னாள் அமைச்சரான இருந்த எஸ்பி வேலுமணியும் அருண்குமார் எம்எல்ஏ உள்ளிட்ட பல அதிமுக பிரமுகர்கள் தொண்டர்கள் அம்மன் அர்ஜுன் வீட்டிற்கு வந்து குவிந்த வண்ணம் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.